என்ன அந்த சொல்லு?
இந்த பக்கம்
தள்ளு தள்ளுன்னு அப்ப தள்ளனே
பாருங்க மக்கள்.
கண்ணாடி பேரு.
தூக்கணுமா? மக்களே தூக்க போகிறோம். ஆ
பாப்பங்க செல்லுங்க கீழே கொஞ்சம் வந்துட்டு போய் பாலா இரு.
ஆ
ஆ அலா இன்னும் கொஞ்சம் இரு. ஆ பலகையில் போய் முட்டுன்னு சாமி.
இன்னும் முட்டலை.
ஏ போதும் போதும் விடு, போதும் போதும்.
ஆ
இந்த பக்கம் தள்ளிட்டு கிடந்து
பாவு வந்துச்சுன்னா என்ன மனம்!
கொஞ்சம் கீழே இறக்கி
சரி ஆ கீழே விட்டுலாம்.
முன்னாடி கீழே போடு.
இப்படி பாவு வந்துச்சுன்னா அன்னைக்கு எத்தனை இது பண்ணுவாங்க தெரியுங்களா? மனமாக இருக்கும்.
ஏ ரெண்டு எடுத்து போடு.
உள்ள போட்டால் தான் எரியும்.
ஹலோ சொல்லுங்க. சரி சரி சரி, போ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ஆ தூக்கு, இன்னும் தூக்கு.
இங்க கூட
இங்க விடு.
என் பக்கம் வரணும்.
போதும்.
இப்படி கொஞ்சம் இப்படி
இங்கே தான் வந்து விடு.
இங்கே தான் வரேன். போதும் போதும். அங்கே தான் தெரியும், சத்தி தான் தெரியும், தெரியாதெல்லாம் போகாது.
என்னமோ அடைக்கிறனாரு, அடைச்சிவிட்டாரா?
இல்லை, கல் எடுத்துட்டு வரணும். கல் எடுத்துட்டு வராது, வேலை செய்ய முடியாது. எடுத்துட்டா வயது ஒரு வாரத்துக்கு நின்று போயிடும்.
ம்
எடுத்துட்டா ஒரு வாரத்துக்கு நின்று போயிடும்.
இருக்குன்னு ஓட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
கல் எடுத்துட்டு வந்து
ஏதோ இல்லை லீவ் வருதுல்ல, பொங்கல் லீவு பண்ணிவிடுங்க.
கல் எடுத்துட்டு வரணும்.
எதை அடைக்கிறது?
ஏய், கல் எடுத்துட்டு வரணும். கல்
முட்டிக்கிட்டுங்களா?
ஆ அவன் தான் கல் கூடு.
கருமம்பால் சோடா போட்டுனா வரவே வராது.
முடியாது.
புரியாது. சோடா தான் வேலையே.
தான் வேலையே.
அதிகமாக போட்டால் இதாயிரும்.
ம் அதிகமாக போட்டால் மரம் வந்துடும்.
இதுமே போட்டா மஞ்சள் பண்ணி மஞ்சள் மஞ்சள் கலரா வந்துடும்.
ம்
மரமாட்டம் வந்துடும்.
ம்.
மரம் மரம் மழைநாட்டம் ஒரு பொருள் வந்துடும்.
ம் கம்மியாக போட்டிங்கன்னா அந்த பொறு பொறுப்பு வராதுல்ல.
ம் கொஞ்சம் நைஸாக வரும்.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ம்
நைஸாக
இது அதிகமாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது போட.
ஏறு கரெக்டான.
முதல்ல அந்த கொப்பரையில் ஊற்றிக்கிட்டு மேலே நடந்துட்டு அழுத்துவாங்க.
ம்
நானே போயிருக்கிறேன் அந்த வரைக்கும்.
எத்தனை வேற வேலைக்கு மாதிரி போச்சு.
தண்ணி பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு ஓடி போயிருவா.
அது
அதெல்லாம் ஒருத்தரோட காணும். சாப்பாடு போடுவாங்களா போட மாட்டாங்களா, பட்டினி போட்டுருவாங்களா அப்படின்னு கவலை இருக்குது.
மினி பண்ண ஆலையில் இது ச பாலே இல்லாமல் ச தண்ணி ஊற்றி அடிச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ம் இன்னும் அப்படி எத்தனை இல்லை?
அதெல்லாம் பேர் கரும்பு இன்னும் கொண்டு வரல. ஆலையில யூடியூப் கரும்பு.
ச கொப்பரை பிடிக்கலையா?
ம்
கொப்பரை பிடிக்கல,
அப்புறம் என்னத்துக்கு அடி பிடிக்குது?
அடி பிடிக்கல.
தண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க.
ம்
சக்கரை வேலை கொடுத்தா தண்ணி விட்டாங்க.
ஆ ஆ
ம்
கரும்பெல்லாம் உங்களுக்கு லாபமாக இருக்காது. கரும்புல ஒரு டன் கரும்பு மூணு டிப்பன் தான் வரும்.
மூணு
மூணு மூணு ரூபா வரும்.
மூவாயிரம் தான் ஆச்சு.
ம் நாலாயிரம் வந்து இறக்கத்தார். எவ்வளோ வருது கரும்பு?
நாலாயிரத்தி நானூறுரூவா.
நாலாயிரத்தி நானூறுரூவா கணக்கு போடு. அடிக்கிறதுக்கு கூலி அறநூறுவா.
ஐயாயிரரூவா ஆச்சு. ஒரு கொப்பரை ஓட்டி முடிக்க ஐயாயிரரூவா வேணும். இந்த இந்த சில்லற பொருளாக இருக்குதுல்ல,
ஆ இந்த பொருள்லாம் இருக்குது, போகிறது இருக்குது, வாடகை இருக்குது.
கரண்ட் பில்லு இருக்கு.
ஆ
ஒரு ஏழு ரூபாய் போயிருமா ஒரு கொப்பரைக்கு?
இது ஆறு ரூபா அப்படியே ஆறு ரூபா வந்துடும். ஆறு ரூபா வந்துடும் ஒரு கொப்பரை ஓட்டினா.
எதுக்கு? இதுக்கா? இது கொப்பரை ஓட்டணும்.
ஆ செலவு
ஓ, எட்டாயிரத்துக்கு மேலே வரும்.
பத்து கொப்பரை ஓட்டினா இப்போ எண்பதாயிரம் ஆச்சுல.
எட்டு சிப்பத்துக்கு ஆயிரத்தி முந்நூறு கணக்கு போடு.
எட்டு சிப்பம் தான் வருமா ஒரு கொப்பரைக்கு?
சரி, ஓட்டினா எட்டு சிப்பம்.
எட்டு
எட்டாயிரம்
இதை ஓட்டி முடிச்சா எட்டு சிப்பம் கணக்கு. எட்டு சிப்பத்துக்கு கணக்கு போடு, ஆயிரத்தி முந்நூறுரூவா.
முந்நூறு, எட்டுக்கு எட்டா எட்டாயிரம், எட்டா பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறு, ஒம்பதாயிரத்தி ஐநூறு, ஒரு ஒரு மூணு தொள்ளாயிரம், பத்தாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஆச்சு.
ஆ,
இந்த மத்தியில தான் கொஞ்சம் கொஞ்சம் நின்னா தான்.
அதில் கூலி,
ம் கூலி
கரண்ட் பில்லு, இதனோட செலவு, சர்க்கரை, கரும்புக்கு,
ம்.
ஒத்து எல்லாம் அதுலேயே வந்துடும்.
இது எல்லாத்துக்கும் இதுலயே தான் எடுக்கணும். இந்த ஒரு கொப்பரையிலேயே கூலி. போய் அந்த ஒரு மூட்டை தூக்கிட்டு வந்துடுறேன்.
இது வச்சு விடு.
என்ன வைக்கிறது?
ஓ, பார்க்க போனால் ஒரு கொப்பரைக்கு ஐநூறுரூவாய் நிற்காதாடா இது.
ஆ, அப்புறம் ஐநூறுரூவா நிற்குதா?
ம். ம்.
ஐநூறுரூவா நின்று பணக்காரனா ஆயிடுவான்.